தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ஜேம்ஸ் நன்னோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய the Marine five battle ground படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு அக்மார்க் ஹாலிவுட் ஆக்ஷன் படத்தை விரும்பினா கண்டிப்பாக அந்த படம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விமர்சனம் பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இந்த படத்தினோட ஆரம்ப கட்டத்தில் ஒரு மர்ம நபர்கள் ரெண்டு பேர் ஒரு பைக்கர்ஸ் கேங் லீடரை போட்டு தள்ளிடுறாங்க. அதை துப்பாக்கியில் சுட்டு கொன்னுடுறாங்க. சுட்டு கொன்ன பிறகு தான் லீடரை கொன்னதுக்காக அங்கிருந்து எல்லாருமே மறுதாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் ஒருத்தருக்கு அடிபட்டுருது. இவங்க நேரடியாக ஒரு பூட்டி வைக்கப்பட்ட ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்கில் வந்து தஞ்சமடைஞ்சு அங்கிருந்து எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதாநாயகன் ஜேக் கார்ட்டர் அவரோட இன்னொருத்தர் வராங்க. கதாநாயகன் வந்து ஒரு நேவல் போர்ஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி ஒரு எமர்ஜென்சி மெடிக்கலுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கார். ஸ்டார்டிங்கில் அவரும் ஒரு பொண்ணை வந்து காரில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு வயசானவங்களை வந்து காப்பாற்றி அங்கேருந்து வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகனுக்கு இந்த அசைன்மெண்ட் வருது. இங்கே வந்து பூட்டி இருந்த பார்க்கில் யார் நமக்கு ஃபோன் பண்ணி ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க, ஒருவேளை ஃப்ராங்காக இருக்குமோன்னு ஆரம்பத்தில் உள்ளே வர்றவங்க உள்ளே போய் பார்க்கும்போது ஒருத்தன் செத்துருப்பான், இன்னொருத்தர் வந்து அடிபட்டு ரொம்ப உசுருக்கு போராடக்கூடிய நிலைமையில இருப்பான். அவனுக்கு முதலுதவி சிகிச்சை கொடுத்து வெளியே கொண்டு வரதுக்குள்ள இந்த பைக்கர்ஸ் கேங் லீடரை சுட்டு கொண்டாங்க இல்லையா, அந்த பைக்கர்ஸ் கேங் வந்து அந்த இடத்த சுத்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த நபரை எப்படி அவங்க வெளியே கொண்டு வராங்க, அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையுமே. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை இதுன்னு தெரிஞ்ச பிறகுமே ஒன்றரை மணி நேரம் ஓடக்கூடிய இந்த படத்தை கண்ணிமிக்காமல் பார்க்கறதுக்கு முக்கிய காரணம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக திரைக்கதையை அமைச்ச விதம் அப்படின்னு கூட சொல்லலாம். படத்தில் மொத்தமாக ஒரு மூணு லொக்கேஷன் தான். ஒன்று அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங், இன்னொன்று அந்த தீம் பார்க்கு, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைடு காட்டுறாங்க. இந்த மூணு இடத்துக்குள்ளேயே அதகலப்படுத்தும் அட்ராசிட்டி கொண்ட ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு இந்த படத்தில் பஞ்சமே இல்லை. பெரும்பாலான இடத்துல ஓரளவுக்கு லாஜிக்கோடு ஒத்து போகும்படி எடுத்திருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். ஒரு இடத்துல காட்டருடைய பார்ட்னரையும் கொன்னுடுறாங்க. ஒரு பக்கம் அந்த நபரை காப்பாற்றணும், தன் பார்ட்னரை கொன்னவங்களையும் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கதாநாயகன் காட்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வேற லெவலில் ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. படத்தில் ஃபைட்டுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. கன் ஃபைட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் ஃபைட்டாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்லாவே தெறிக்க விட்டுருக்காங்க. படத்தில் பொறுத்த மட்டும் இந்த கதாநாயகன் நேவல் போர்ஸ்லேருந்து எப்படி இங்கே வந்தார், ஏன் வந்தார் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் புளி போட்டு விலக்கி நம்மளை மண்டக்காய வைக்காமல் அவர் நேவல் போர்ஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். இந்த மாதிரி பாராமெடிக்கலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு எமர்ஜென்சியில் மாட்டிக்கிட்ட ஒரு பேஷண்ட்டுக்காக மற்றவங்க கூட அவர் எப்படி போராடுறாரு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக போர்ட்ரேட் பண்ணி ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாக ஸ்டண்ட்டு, மியூசிக்கு, அதுவும் தமிழ் டப்பிங்கில் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அட்ராசிட்டி கொண்ட ஆக்ஷன் அக்மார்க் படத்தை விரும்பினா இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கானது தான். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ரிலீஸ் ஆயிடுச்சு. யாராவது இதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துருந்தா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா உங்களோட கருத்தை சொல்லலாம். இந்த விமர்சனத்தை பார்த்த பிறகு இந்த படத்தை நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கூட பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்கள் கருத்தையும் கமெண்ட்டில் சொல்லலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது அக்மார்க் ஹாலிவுட் ஆக்ஷன் படத்தை விரும்புகிறவங்களா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த விமர்சனத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் மூவி சஜஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.